Pseudomonas என்பது ஒரு தீமை செய்யும் பாக்டீரியா ஆகும். Pseudomonas florasence தான் நன்மை செய்யும் பாக்டீரியா. இது தாவர வேர் பகுதியில் வளர்ந்து பயிர்களை நோய்களில் இருந்து பாதுகாக்கும் பயோ கண்ட்ரோல் ஆகவும் வளர்ச்சியை தூண்டும் பயோஃபர்டிலைசர் ஆகவும் பயன்படுகிறது. சரி, Pseudomonas florasence இன் முக்கிய அம்சங்கள் என்னவென்று பார்ப்போமா? இதனோட சிறப்பம்சமே இதனோட மினுமினுப்பு தன்மைதான். பச்சை நீல நிற ஒளிரும் நிறமியே இது உற்பத்தி செய்யும். நிலத்துல நீங்க போட்டீங்கன்னா சும்மா மினுமினுன்னு மினுக்கும். சரி, இது பயிர்களுக்கு என்னென்ன நன்மைகள் தரும்னு பார்ப்போம். 1. பூஞ்சை நோய்களை கட்டுப்படுத்தும். இரண்டாவது, வேர் அழுகல், தண்டு அழுகல், இலைப்புள்ளி நோய் போன்ற நோய்களில் இருந்து பாதுகாப்பு தருகிறது. மூன்றாவது, ஆன்டிபயோட்டிக்ஸ் மற்றும் சைட்ரோஃபோஸ் உற்பத்தி செய்து தீங்கு விளைவிக்கும் நுண்ணுயிர்களை ஒடுக்குகிறது. நான்காவது, பாஸ்பரஸை கரைசலாக்கி தாவரத்திற்கு சத்துக்களை எளிதில் கிடைக்கச் செய்கிறது. சரி, Pseudomonas florasence பயன்படுத்தி விதை சிகிச்சை எப்படி செய்யலாம் என்பதை பார்ப்போம். 1 கிலோ விதைக்கு 10 கிராம் Pseudomonas florasence எடுத்து ஆரிய அரிசி கஞ்சியுடன் கலந்து விதை நேர்த்தி செய்யலாம். நேரடியாக மண்ணில் போட 1 ஏக்கருக்கு 1 கிலோ Pseudomonas florasence மணலுடன் அல்லது தொழு உரத்துடன் கலந்து மண்ணில் போடலாம். Pseudomonas florasence குளிர்ந்த உலர்ந்த இடத்தில் வைத்தால் 6 மாதங்கள் வரை பயன்படுத்தலாம். நேரடி வெயிலில் வைக்கக்கூடாது.